நீங்கள் அந்த ஓரம் பண்ணி நில்லுங்க. வாழ்க வாழ்க. அண்ணா நீங்கள் ஓரமாக நில்லுங்கண்ணா.
சொல்லுங்க. நவருங்கப்பா, நவந்துங்க, நவந்துங்கப்பா, நவந்துங்கப்பா.
ஏய், நீங்களாம் குட்டி பசங்க எங்கே போய் அள்ள போகிறீங்க?
சின்ன பையனா இருக்கும்போது எதாவது எடுத்துருக்கீங்களா? நான் தான் எடுக்க விடுவேன் ஏதோ ஒன்று.
ஏய் வாங்கடா. ஏய் ஓரம் வாங்கடா.
தம்பி நவருப்பா, நவருப்பா, தம்பி நவருப்பா, நவருப்பா, அப்படியாப்பா.
டேய் இருப்பா.
நவரு, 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 நவரு.
அண்ணா கொஞ்சம் சைடாக போங்க, சைடாக போங்க,
தள்ளுங்க, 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 தள்ளுங்க.
போங்க, ஓரமாக போங்க, போங்க போங்க.
தள்ளு, கொஞ்சம் தள்ளுங்க.
அப்படி சைடாக நில்லுங்க. எல்லாம் லைனாக நில்லுங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி போங்க தம்பி. தட்டு ஓரமாக அண்ணா, தட்டு போடுண்ணா. தட்டு ஓரமாக
போட்டோ எடுங்க.
இரு இருப்பா, தாலி கட்டி முடிக்கிட்டு இருப்பா. அம்மா இருமா,
இல்லைக்கா, எதுக்குடா நீங்க பாக்கல?
இரு இரு, அவங்கள மச்சம் பொண்ணு மாப்பிள்ள.
இது எல்லாரும் பார்ப்பாங்களா? ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பார்ப்பாங்கல்ல.
டேய் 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 செல்ஃபி இங்கே பாருடா அப்படின்னு
என்ன என்ன
செல்ஃபி எடுக்குதுடா அங்கே நின்றுன்னு.
அழகா இருக்குது குழந்தை.
அழகாக தான் எங்களுக்கு முகத்தை மாதிரி இது பொண்ணு மாப்பிள்ள மாதிரி.
அண்ணா இப்படி வந்துடுறேன், நீ வந்துடுறேன்.
அது பக்கத்தில் நில்லுங்க, ஃபோட்டோ எடுங்க.
அண்ணா கொஞ்சம் தள்ளுங்கண்ணா, அண்ணா, இன்னும் கொஞ்சம் விட்டுருங்கண்ணா, எங்களை விட்டுருங்க, விட்டுருங்கண்ணா.
தட்டு அண்ணா, தட்டு போதுண்ணா, தட்டு போதுண்ணா, தட்டு போதும். ஃபேமிலி ஃபேமிலியாக நின்று எடுங்க.
அண்ணா சார், திரும்பிங்கண்ணா. அண்ணா அப்படியே திரும்ப வேணாம்.
ஏன் அங்க பார்க்கவே மாட்டான்? எடுப்பா.
கடலூர் மாவட்டம் மேடம், தள்ளி நில்லுங்க மேடம். ஆ இப்போ இல்லை இல்லை, உங்களை இடிக்கிறேன் நான், அதனால தான்.
திருமதி தமிழ்ச்செல்வி
இந்த இடமா பெரிய மேடம் இருக்கிறாங்க.
ஆகியோரின் திருநிறை செல்வன் விநாயகமூர்த்தி என்கிற நான்
ஆகியோரின் திருநிறை செல்வன் விநாயகமூர்த்தி என்கிற நான்
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தச்சன் தெருவை சார்ந்த இல்லை நீதான்
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தச்சன் தெருவை சார்ந்த திரு ரவிக்குமார், திருமதி ஜெயகலா ஆகியோரின் திருநிறை செல்வி
திரு ரவிக்குமார், திருமதி ஜெயகலா ஆகியோரின் திருநிறை செல்வி ராகவி அவர்களை
ஏய் வாடா,
ராகவி அவர்களை
எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டு கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும்
வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டு கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழியினின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவேன் என்றும் உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன். மணமக்கள் மணமக்கள் விநாயகமூர்த்தி ராகவி, விநாயகமூர்த்தி ராகவி, விநாயகமூர்த்தி ராகவி.
ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துடுங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்து தம்பி இருங்க.
ஏய் இருப்பா, அவங்க போ.
அவங்க அப்பா அம்மா மட்டும் நின்னுங்க, ஒரு போட்டோ எடுத்துருவோம். ஏங்க அவங்க அப்பா அம்மா மட்டும் நின்னுங்க. இருங்க தம்பி, ஒன்று
அப்பா ஏற்கனவே எடுத்துட்டாங்க.
நில்லு, நில்லுமா நில்லுமா தம்பி, நில்லுங்க தம்பி. ஏய் கொஞ்சம் பின்னாடி வாப்பா, நல்லா இல்லை வைடாயிடும் நேரத்தை எடுத்துங்க.
அங்க பாருங்க, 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 பாருங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
Surya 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 battery battery battery.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஒண்ணுதான் போட்டோ எடுக்கிறாங்க பாரு, ஒண்ணுதான் போட்டோ எடுக்கிறாங்க.
அடுத்தது அடுத்தது வாங்க, அடுத்த பேட்ச் வாங்க வாங்க வாங்க.
ஐயா எங்க பாருங்க, ஒண்ணு வாங்க, நில்லுங்க, இங்க வாங்க, அட்டன் பண்ணுங்க, நவருங்க, அட்டன் பண்ணி மறைக்கிறீங்க.
கை நீட்டாத கொஞ்சம் வாட மேலே போட்டெல்லாம் மறையுதுங்க. எங்க எங்க நின்றுக்கிறீங்க? இப்போ யாருமே தெரியற மாதிரி எல்லாம் நிற்கிறீங்களா? எல்லாம் எங்களை பார்த்து நிற்கிறீங்களா?
அங்க வராங்க, வராங்க, வராங்க.
பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ கூட ஓட்டாங்க.
அண்ணா கொஞ்சம் மறைங்க.